உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய பத்தாவது மாத கருத்தரங்கத்தில் நம்மளுடைய சங்கத்தினுடைய தலைவர் அஸ்ட்ரோ சந்திரகுமார் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஜோதிட அனுபவங்களை நம்மளோட பகிர்ந்து கொள்ள வருகிறார். ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய பத்தாவது மாத கருத்தரங்க நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் நமது ஜோதிட சங்க கௌரவ தலைவர் திரு பேராசிரியர் விஜயனையா அவர்களுக்கும், சங்கத்தினுடைய செயலாளர் துரைசாமி ஐயா அவர்களுக்கும் மற்றும் துணை செயலாளர்கள் கோட்டை ரவிச்சந்திரன் ஐயா, கோமதி மகேஷ்குமார், தலைவாசல் தங்கராசு, ஓமலூர் பாலகிருஷ்ணன், சிங்கிபுரன் வெங்கடேசன் மற்றும் சக்ரா மூர்த்தி அவர்கள், விஜயபாண்டியன் ஐயா அவர்கள், மேட்டுப்பாளையம் எஸ் ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை கூறி என் சிற்றுரையை தொடங்குகிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற என்னுடைய தலைப்பு எனது ஜோதிட அனுபவம் அப்படிங்கிறது தான். இந்த அனுபவத்தை பகிர்றதுக்கு முன்னால நம்ம சங்கம் தொடங்கி இப்போ இது பத்தாவது மாசம் நடந்துட்டு இருக்கு. நம்ம சங்கத்தினுடைய YouTube channel Salem online astro டிவியினுடைய ஒரு நல்ல வளர்ச்சியை நம்ம பார்த்துருக்கோம். இதுல மக்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் செய்து நல்ல கமெண்ட் கொடுத்து நமக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் சங்கத்தினுடைய சார்பில் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பொதிந்திருந்தாலும் எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய அளவில் ஒரு எளிமையான சூத்திரங்களை வந்து மக்களுக்கு எடுத்து கொடுக்கறது இதனுடைய முதல் நோக்கமா இருக்குது. இதுல வந்து பாரம்பரிய ஜோதிட முறை பிரதானமாக பயன்படுத்தப்பட்டாலும் பல நுணுக்கமான சாஸ்திரங்களையும் எடுத்து மக்களுக்கு இது கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து இந்த ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன வயசுல இந்த ஜோதிடத்துறைக்கு வந்தேன். நான் ஜோதிடத்துறைக்கு வந்து இப்போ இருபத்தி எட்டு வருஷம் ஆகுது. என்னுடைய சின்ன வயசுல இதுல ஈடுபாடா வந்ததுக்கு ஒரு காரணம், அதை என்னுடைய குருநாதர் நான் ஆத்தூர் மாதேஸ்வரன் ஐயா அவர்கிட்ட தான் நான் ஜோசியம் படித்தேன். அவர் என்னோட ஜாதகத்தை பார்த்துட்டு உனக்கு ஜோசியம் வரும், நீ ஜோசியம் கத்துக்கோன்னு சொல்லி எனக்கு ஆவணப்படுத்தியிருந்தாரு. அவர்கிட்ட நான் மாணவனா சேர்ந்து தான் ஜோதிடம் பயின்றேன். அதுல பாரம்பரிய ஜோதிட முறை வந்து நான் முறையா அவர்கிட்ட பயிற்சி எடுத்து கத்துக்கிட்டு ரெண்டு பட்டங்களை அவர் இடத்துல வாங்கினேன். அதுக்கு பின்னால நான் ஜோசியம் என்னுடைய நண்பர்களுக்கு சொல்ல ஆரம்பித்தேன். அப்புறம் என்னுடைய உறவினர்களுக்கெல்லாம் சொன்னேன். அதுக்கு பின்னால படிப்படியா நான் வந்து மக்கள் மத்தியில ஒரு ஜோதிடரா பிரபல்யம் ஆனேன்.
இதுல வந்து ஒரு ஜோசியரா நான் மக்களிடத்துல போகும்போது எல்லா தரப்பு மக்களையுமே நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இப்போ ஒரு ஒரு மக்கள் வந்து ஜோசியர்கிட்ட எப்போ வருவாங்க அப்படின்னா, வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் வருவாங்க. இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னாலும், அல்லது ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னாலும், அல்லது ஒரு திருமண முயற்சி எடுத்தாலும், அல்லது ஒரு குழந்தை பிறந்துட்டாலும், அல்லது ஒரு பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னாலும், வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களுக்கு ஜோசியரை அணுகுவாங்க. ஆனா நல்ல விஷயம் மட்டும் இல்லாம திடீர்னு யாராவது ஒருத்தர் உடம்பு சரியில்லாம இருந்தாங்கன்னா அவங்க பிழைப்பாங்களா, அல்லது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்க இறந்த நேரம் எப்படி இருக்குது, அல்லது ஒருத்தர் ஒரு பொருள் வந்து ஒரு திருடு போயிட்டா அந்த பொருள் கிடைக்குமா, வாழ்க்கையில ஒரு துக்கம் சம்பவிச்சுட்டு அந்த துக்கத்திலிருந்து எப்போ மீளுவோம் அப்படின்னு அந்த கஷ்ட காலத்துல எல்லாமே ஒரு ஜோசியர் அணுகுவாங்க. பெரும்பாலும் நல்லது கெட்டது இது ரெண்டு விஷயத்துக்குமே மக்கள் ஜோசியர் அணுகுவாங்க. இதுல என்னுடைய ஒரு அனுபவத்துல வந்து நான் ஜோசியம் படிச்சுக்கிட்ட பின்னால வாஸ்து சாஸ்திரம் படிச்சுக்கிட்டேன். எனக்கு வந்து திருவண்ணாமலை ராமானுஜம் ஐயாட்ட தான் நான் வாஸ்து படிச்சுக்கிட்டேன். அவர்கிட்ட கைரேகையும் படிச்சுக்கிட்டேன், நியூமராலஜியும் படிச்சுக்கிட்டேன். அதே போல் அண்ணாமலை யூனிவர்சிட்டிலையும் டிப்ளமோ படிச்சிருக்கேன். நான் ஜோசியம் படிச்சுட்டு எனக்கு வந்து மக்களிடத்துல ஜோசியம் சொல்ல சொல்ல தான் நிறைய விஷயங்கள் எனக்கு புரிதல் ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, வாழ்க்கையில எந்த ஒரு இக்கட்டான காலகட்டத்திலையும் மக்கள் வந்து உடனடியாக ஒரு ஜோசியர் அணுகுவாங்க. ஏன்னா தன் குழப்பத்தை தீர்த்துக்கிறதுக்கு இப்போ ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டாங்கன்னா சாமி கிட்ட போய் விவாதம் பண்ண முடியாது, நிறைய சந்தேகத்தை வந்து டவுட்ஸை வந்து கேட்டுக்க முடியாது. சாமி கும்பிட்றது ஒரு மன ஆறுதலை கொடுக்கும். ஆனா ஒரு ஜோசியர்கிட்ட வந்துட்டாங்கன்னா தனக்கு மனசுல இருக்கக்கூடிய நிறைய சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்குவாங்க. அப்படிங்கும்போது ஜோதிடம் அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து ஒரு சிறந்த சேவையை செய்யறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்துச்சு. என்னுடைய ஜோதிட அனுபவங்களை வச்சு நிறைய மக்களுக்கு நான் சீர்திருத்தம் பண்ணியிருக்கேன். நான் ஆரம்ப காலத்துல யாருக்கெல்லாம் பொருத்தம் பார்த்து திருமணத்துக்கு வழி செய்து கொடுத்தனோ அந்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு இன்னைக்கு நான் பொருத்தம் பார்த்துட்டு இருக்கேன். நான் யாருக்கெல்லாம் பொருத்தம் பார்த்தேனோ அவங்க பிள்ளைகளுக்கு இப்போ பொருத்தம் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த தொடர்ச்சியா இந்த துறையில நான் நிலைச்சு நிக்கிறதுக்கு எனக்கு வந்து மக்களுடைய ஆதரவு உண்டு, இறைவனுடைய கிருபையும் உண்டு. நானும் அந்த அளவுக்கு வந்து என்னுடைய என்னை வந்து முழுமையா நான் ஜோதிடத்துக்கு அர்ப்பணிச்சு மக்களுக்கு ஒரு சேவை செய்யணுங்கிற நோக்கத்தோட தான் இதில் ஈடுபட்டு இருக்கேன். இதுல படிப்படியா நல்ல வளர்ச்சியை நான் கண்டு இருக்கிறேன். இப்போ சமீபத்துல நாம ஜோதிட சங்கத்துல நான் உறுப்பினரா சேர்ந்து அதுல முதல்ல வந்து எனக்கு பொருளாளர் பதவி கிடைச்சது. அதுல இரண்டு வருஷ காலம் நான் சர்வீஸ் செஞ்ச பிறகுதான் சங்கத்துல தலைவராகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. தலைவரான பிறகும் நிறைய ஜோதிடர்களை ஒருங்கிணைச்சு நிறைய விஷயங்களை வந்து நாங்க பகிர்ந்துக்கிறோம். தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த தெ மற்றவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். தெரிஞ்சுக்கிட்டவங்களை வர வச்சு தன்னுடைய கருத்துக்களை வந்து பகிர்றதுக்குண்டான வாய்ப்புகள் கொடுக்குறோம். அந்த விதத்துல சங்கம் ஒரு நல்ல வளர்ச்சியை கண்டிருக்குது. அந்த விதத்துல சங்கத்துக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
மேலும் இந்த சங்கம் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துட்டு வர்றதுக்கு மக்களாகிய உங்களுடைய ஒரு ஒத்துழைப்பும் மிக பாராட்டத்தக்க கூடியதா இருக்குது. ஏன்னா இங்க சங்கத்துல வந்து ஒரு முப்பது நாற்பது பேர் கூடி சந்திச்சாலும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த வீடியோக்களை பார்த்துட்டு அதுக்கு நீங்க வந்து கமெண்ட்ஸோ லைக் கொடுத்து இதை வந்து வரவேற்கிறீங்க. நாங்களும் வந்து மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கணும், எல்லா தரப்பு மக்களுமே ஜோதிடத்தால பயன்பெறணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த சங்கத்தையோ இந்த யூடியூப் சேனலையோ நாங்க வந்து சிறப்பாக நடத்திட்டு வர்றோம். மேலும் இதை மென்மேலும் சிறப்பாக நடத்துறதுக்கு உங்களுடைய அருளையும் ஆசையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். மேலும் இந்த ஜோதிடத்துறையில வந்திருக்கக்கூடிய புதிய மாணவர்கள் நிறைய ஜோதிடத்தை கிளாஸுக்கெல்லாம் போய் படிச்சுட்டாலும் அவங்க வந்து நடைமுறையில ஜோசியம் சொல்றதுல சில தடுமாற்றங்களை சந்திக்கிறத எங்ககிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. ஆனா இது எப்படின்னா, இப்ப கார் ஓட்டுவது எப்படி அப்படின்னு ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு கார் ஓட்டிட முடியாது, சமையல் செய்வது எப்படின்னு ஒரு புக்கு படிச்சுட்டு சமைச்சிட முடியாது. அது போல என்னன்னா ஒரு ஜோசி
சமைச்சல்லாம் சாப்பிட முடியாது.
அது சொல்லி சிந்திக்கக்கூடிய விஷயம் விஷயம்தான். அது போல என்ன, ஜோசிங்கிறது எந்த இன்ஸ்டியூட்ல போய் படிச்சுட்டாலும் நம்ம அங்க போய் படிச்சுட்டோம், ஆறு மாசம் கோர்ஸ் படிச்சுட்டோம், ஒரு வருஷம் கோர்ஸ் படிச்சுட்டோம் அப்படின்ட்டு ஜோசி சொல்லிட முடியாது. ஏன்னா ஜோசியம் அப்படிங்கிறது தன்னை உணர்வதற்கான ஒரு உன்னதமான கலை. இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, எனக்கு ஜோசியம் வருமா, நான் ஜோசியம் படிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. உலகத்துல எல்லாருமே ஜோசியம் படிக்கலாம், எல்லாருக்குமே ஜோசியம் படிக்கிறதுக்கு உண்டான தகுதியும் திறமையும் இருக்கத்தான் செய்யுது. ஆனா ஊருக்கு ஜோசியம் சொல்றதுக்கு சில தகுதி வேணும். இப்போ எல்லாருமே ஜோசியம் படிங்க. இப்ப சேனல் யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு கூடிய எல்லா நேயர்களுமே அடிப்படை ஜோசியத்தை நீங்க கத்துக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ஜோசியர் போலி ஜோசியரா, உண்மையிலே திறமையான ஜோசியரா, அவர் நல்லா படிச்சிருக்காரா, ஒரு உண்மையை தான் பேசுறாரா உங்களால தெரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கும்போது எல்லாருமே நீங்க ஜோசியம் படிச்சுக்கலாம். ஆனா ஒரு தொழில்முறை ஜோசிடரா நீங்க மிளிரணும் அப்படின்னா அதுக்கு உங்க ஜாதகத்துல வந்து விசேஷமான அமைப்புகள் தேவை. அந்த விதத்துல நம்ம ஜோதிட சங்கத்துல வந்து அடிப்படை பயிற்சிகளும் சொல்லி கொடுக்குறோம், உயர்நிலை கருத்தரங்கமும் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால எல்லா விதமான ஜோதிட சேவைகளும் நம்ம சங்கத்துல உண்டு. இன்னும் சொல்ல போனா நம்ம சங்கத்திலேயோ நம்ம சங்கத்தை சார்ந்த ஜோதிடர்களுக்கோ உலகம் முழுக்க வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. மேலும் நம்ம சங்கத்துல நாங்க சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, எந்த விதமான அனுபவம் இருந்தாலும் அதை மெருகூட்டிக்கிறதுக்கு நம்ம ஜோதிட சங்கம் வழிகாட்டும். அதற்கு தகுந்த விதத்துல உங்களுடைய எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் நிவர்த்தி கொடுக்கப்படும். இந்த நிகழ்ச்சியின் மூலியமா மக்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன விதமான சந்தேகம் ஏற்பட்டாலும் ஜோதிடம் சார்ந்து நீங்க அதை வந்து நம்ம சங்கத்தினுடைய வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுடைய கேள்விகளை அதை எங்களுக்கு அனுப்பலாம். அந்த கேள்விகளை வந்து எங்க ஜோதிடர் குழுவுல வந்து நாங்க உங்களுக்கு கேள்வியா கேட்டு உங்களுக்கு வீடியோக்கள் மூலியமா நாங்க உங்களுக்கு பதிலளிப்போம். அதற்கு எங்க சங்கத்தினுடைய எல்லா விதமான ஒத்துழைப்பும் மக்களுக்கு உண்டு. மக்களுடைய சேவைக்காகவே இந்த சங்கம் நாங்க செயல்படுத்துறோம். இதற்காக நாங்க எல்லாருமே முழு மனத்தோட ஒரு அர்ப்பணிப்போடு தான் நாங்க இயங்கிட்டு வர்றோம் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இப்போ புதுசா ஜோசியம் கத்துக்கிற அந்த ஜோதிட மாணவர்களுக்கு கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, நீங்க எந்த ஜோதிட முறை கத்துக்கிட்டாலும் நிறைய மூல நூல்களை நீங்க படிக்கணும்.
ஏன்னா இன்னைக்கு புதுசு புதுசா புதுசா நிறைய டெக்னிக்கல் வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு ஜோசியரும் புதுசு புதுசா நான் அந்த கிளாஸ் கொடுக்குறேன், இந்த கிளாஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மக்களிடத்துல ஜோசியத்துல பணம் பறிக்கிற மாதிரி ஒரு சூழல்கள் நிலவரதுனால மக்கள் இது போய் நிறைய காசு பணம் செலவு பண்ணி ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் பணம் கட்டிட்டுலாம் கூட ஜோசியம் கத்துக்க முடியாம திணறாங்க. அதனால வந்து நீங்க எந்த ஜோசியர்கிட்ட எங்க படிச்சுக்கிட்டீங்கனாலும் நிறைய மூல நூல்களை படிச்சு நீங்க ஆய்வு செய்யணும். அதுல ஏற்படக்கூடிய சந்தேகங்களை இந்த மாதிரி ஜோதிடர் குழுவுல வந்து நீங்க கேட்டு பகிர்ந்து நீங்க தெளிவு பெறலாம் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். மேலும் என்னுடைய இந்த அனுபவத்தை போல இன்னும் நிறைய அனுபவங்கள் நம்ம நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா நம்மளுடைய சங்கத்தினுடைய செயலாளர் தன்னுடைய அனுபவத்தையும் உங்களுக்கு உண்டான ஒரு சிறந்த விளக்கங்களையும் கொடுப்பாருன்னு அவரிடத்துல நான் கேட்டுக்கிறேன். ஐயா வணக்கம், சொல்லுங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நண்பர்களே, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஆன்மீகத்துறைக்குள்ள ஆசான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய மனவளக்கலை யோகாவில் நான் உள்ள நுழைஞ்சேன். அன்றைக்கு அந்த மனவளக்கலை யோகா நான் படித்த காலத்தில் ஒரு ஆன்மீக பயிற்சியாக மட்டும்தான் இருந்தது. இன்னைக்கு அந்த மனவளக்கலை யோகா பல்வேறு பல்கலைக்கழகங்கள் ஏற்றுக்கொண்டு டிப்ளமோ, பட்டய படிப்பு, பட்டப்படிப்பு, மேல்நிலை பட்டப்படிப்பு, முனைவர் பட்டம் அன்று அப்படின்னு சொல்லி பல்வேறு பல்கலைக்கழகங்கள் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு பதிமூணு பதினாலு பல்கலைக்கழகங்கள்ல இந்த மனவளக்கலை யோகா ஆன்மீக பயிற்சி நடக்குது. அதுல வானியலும் ஜோதிடமும்னு ஒரு பாட நூல் இருக்கு. நான் அதற்காக அதை படித்தேன். அந்த வானியலும் ஜோதிடமும்ங்கிற பாடத்தை மகரிஷி அவர்களிடம் படித்த போது, ஒரு கரு, ஒரு தாய் வயிற்றில் கரு உற்பத்தி ஆகிற அந்த சனத்தில் பிரபஞ்சத்தில் கோள்கள் எந்தெந்த எத்தனையாவது டிகிரியில் இருந்தது, எந்த நட்சத்திர காலில் நின்றது என்பதுதான் அந்த குழந்தை பிறப்பதற்கான பேசிக். அப்படி வருகிற போது ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில நூத்தி இருபது ஆண்டுகள் வாழக்கூடிய தன்மை பெற்ற ஒரே ஜீவராசி மனிதர்கள். என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருக்கு என்ன தசை நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது, யாருக்கு என்ன புத்தி நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அதுல சாமிஜி அவங்க ஃபர்ஸ்ட் அஞ்சு பஞ்சபூதத்தின் மேல மனசை வச்சு தியானம் பண்ணா அஞ்சு பஞ்சபூதத்தினால என்ன பாதிப்பு வந்தாலும் அதை குறைத்து கொள்ள முடியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், அதனால என்ன தடை நமக்கு பாதிப்பு வந்தால் நீக்கிக்க முடியும். வாங்க, நம்ம சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்துல அடுத்த மாத கருத்தரங்கத்துக்கு நீங்களும் வாங்க, உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி, இன்றைக்கு நிறைய ஜோதிட ஆசான்கள் வந்தாங்க. அத்தனை பேருக்கும் நன்றி சொல்ல வேண்டியது நம் சங்கத்தினுடைய கடமை. நம்மளுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட ஜோதிட ஆசான்களும் ஜோதிட கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களும் எல்லோரும் எல்லாம் வல்ல இறையருளின் கருணையினாலும் அவரவருடைய ஆசானின் ஆசியினாலும் பூரண உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைநிலையில் மனநிலையை நிறுத்தி இந்த மாத கருத்தரங்கத்தை இனிதே நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.